காய்த்த மரம்தான் கல்லடிப்படும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தன் மீது இருந்த பல்வேறு விமர்சனங்களையெல்லாம் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தனது நிதானமான செயலாலும் சாணக்கிய முடிவுகளாலும் கடின உழைப்பாலும் சாதனைகளாக மாற்றிக் காட்டியவர். சிலுவம்பாளையம் என்னும் சிறிய ஊரில் பிறந்த விவசாயின் மகன் உயர்ந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுப்புக்கு வருவது என்பதே மிகப்பெரிய சவால். அதுவும் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் இவரை போன்றவர் வருவது அரிதிலும் அரிது. தமிழன், அதுவும் ஒரு விவசாயி மகன் முதல்வர் ஆவது என்பது தமிழக அரசியலில் நடந்து அரை நூற்றாண்டுக்கு மேல் ஆகிவிட்டது.
கே. பழனிசாமி என்னும் நான் தமிழ்நாடு அரசின்
1982இல் கிளைக்கழக செயலாளர், 1989இல் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர், 1998இல் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், 2001இல் எடப்பாடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், 2001இல் சேலம் மாவட்ட செயலாளர், 2011இல் எடப்பாடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், 2016இல் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், 2017 தமிழ்நாட்டின் முதல்வர் அண்ட் கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர், 2021இல் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், 2022இல் கட்சியின் பொதுச் செயலாளர். இந்த உழைப்பாளிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.